டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. பொதுவாகவே ஒரு படம் எடுக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. அப்படி படம் எடுக்கிறப்ப சில சீன்ஸ் எல்லாம் மிஸ்டேக் ஆகும். அதை வந்து எடிட்டர் கண்டுபிடிச்சு கட் பண்ணி தூக்கியிருப்பாங்க. ஆனால் ஒரு சில மிஸ்டேக்கை மட்டும் எடிட்டரே கட் பண்ண மறந்துருப்பாங்க. அப்படி எடிட்டர் கட் பண்ண மறந்த சொதப்பல் சீன்ஸை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது விஜய் சேதுபதி நடிச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல ரிலீஸ் ஆன ரெக்க படத்துல வர ஒரு ஃபைட் சீன்ஸ்ல விஜய் சேதுபதி ராட் எடுத்து வில்லனுங்களை அடிக்கிறங்கிற பேர்ல ஒரு அடி அவர் மேலேயே விழுந்திருக்குங்க. அடுத்ததா பா விஜய் நடிச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரிலீஸ் ஆன ஸ்ட்ராபெரி படத்தோட கிளைமேக்ஸ் சீன்ஸ்ல சமுத்திரக்கனியோட வீட்டுக்கு ரவுடி பசங்க வருவாங்க. அப்போ லாஸ்டா வர இவரு உள்ள வந்து கதவை சாத்துவாரு. அப்போ மேல இருந்த போட்டோ அவர் தலையிலேயே டமால்னு விழுந்து அந்த போட்டோ விழுகாத மாதிரியே நிப்பாருங்க அந்த மனுஷன். அடுத்ததா சூர்யா நடிச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரிலீஸ் ஆன சிங்கம் டூ படத்துல சூர்யாவும் வில்லனும் ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த சீன்ல வில்லன் பேசிட்டு இருக்கிறப்ப அவர் ஒரு கம்பியை கையில புடிச்சுக்கிட்டு பேசிட்டு இருப்பாரு. ஒரு இடத்துல கம்பி ஆக்ரோஷத்துல தள்ளி விட்டோன்னே அவர் மண்டையிலே திருப்பி வந்து டமால்னு ஒரு அடி அடிக்கும் பாருங்க.